அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் திருமா அவர்களுடைய மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறுவதாக அறிவித்திருக்காரு. அதை பற்றி விவாதங்கள் அரசியல் தளங்களில் மிக பரவலாக பேசப்படுகிறது. அண்ணன் சொல்லியிருக்காரு, இதை நடத்துவதற்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் கணக்கோ தேர்தல் யுக்திகளோ அல்ல. சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராயம் விவகாரத்துல வந்து 69-70 பேர் செத்தாங்க. அங்கே போய் பார்க்கும்போது எனக்குள்ள மனசுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதனால இந்த தேர்தல் இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிண்ணே, அதுக்கு முன்னாடி மரக்காணம் கள்ளச்சாராய விவகாரம் நடந்துச்சுல, அப்போ ஏன் உங்களுக்கு வந்து மன தோற்றம் மன மாறுபாடு வரல, இதில் மட்டும் வந்துருச்சு? சரி, அண்ணன் வந்து சாராயத்தை ஒழிக்கிறாந்தா முதல்ல யாரை ஒழிக்கணும்? நம்ம கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க, கொதிக்கிறத நுப்பாட்டணும்னா எரியறத புடுங்கினா போதும், சரிங்களா? அப்போ இங்கு சாராயத்தை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் யார், அதை பற்றி அண்ணன் கேள்வி எழுப்புவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதில் அண்ணன் எப்போதும் பேசக்கூடிய பார்ப்பன அடிவரடிகள், சனாதனவாதிகள், அரச சங்க பரிவார்கள் இப்படிலாம் பேசுவார்ல, அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவார். ஏன்னா இது வரைக்கும் நடந்த மாநாடுகளில் திமுகவுக்கு எதிராக சமீபத்தில் கூட ஒரு மாநாடு நடத்தினாங்க. அங்க திமுகன்ற அரச பேருன்ற கூட அவர் பயன்படுத்தல, அண்ணன் தமிழக அரசு அப்படின்ற பேரை தான் பயன்படுத்துவார் இது வரைக்கும் நடந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் அப்படி பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய சமீபத்தில் ராமநாதபுரத்துல கைது பண்ணாங்க. அதுல கூட ஒரு ரபின் அப்படின்ற ஒரு இஸ்லாமியரை தான் அதுல கைது பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி சைபர் சாதிக்கு உங்களுக்கு தெரியும், அவருக்கு இதே மாதிரி இந்த கள்ளக்குறிச்சியில கூட பாருங்க, சாராயம் காய்ச்சினது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கண்ணுக்குட்டி என்ற திமுகவை சேர்ந்த உறுப்பினர். அப்ப இங்க நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் இந்த கட்சி இதை ஒழிச்சாதான் நீங்க திமுகவை ஒழிக்க முடியும். அப்ப திமுகவை ஒழிச்சாதான் இந்த மதுவை ஒழிக்க முடியும். அப்ப திமுகவை ஒழிக்கிறதுக்கு வேலையை செய்யாம நீங்க மதுவை மட்டும் எப்படி ஒழிப்பீங்க? சரி, இவர்கள் இன்று மட்டுமா அதை சொல்லியிருக்காங்க அந்த மது ஒழிப்பு பற்றி. அப்ப ஐயா காலத்துல இருந்து அப்பா காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இத்தனை தலைமுறை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்னைக்கு தான் திடீர்னு ஞான உதயம் வந்திருக்கு. சரி, இன்னைக்காச்சும் ஞான உதயம் வந்துச்சே. சரி, அண்ணன் ஏன் திடீர்னு இந்த ஞான உதயம் வந்திருக்குன்னு பார்த்தா விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிட்டாரு, இங்கிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பரவேற்பாருன்னு சொல்லி அவரு ஒரு அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்காரு. அப்ப தனக்கான ஆடியன்ஸ் குறையிறாங்க. அதை உணர்ந்த அண்ணன் திருமா அவர்கள் வந்து இனி ஆடியன்ஸை தன் பக்கம் திருப்பணும், ஏதாச்சும் ஒன்று வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை செஞ்சிருக்காரு. அதுல குறிப்பா வந்து யார் வேண்டாலும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்னவர் 2 பேத்துக்கு மட்டும் தீண்டாமையை கடைபிடிச்சிட்டாரு. ஆமாங்க, அரசியல் தீண்டாமை. இதே நான் நாம் தமிழர் பேசும்போது என்ன சொன்னாரு, தூய தமிழ் தேசியம் இனவாதம் பேசுறாங்க அப்படின்னு. இப்ப இவர் பேசுறது வந்து தீண்டாமை தானே, நீ வரக்கூடாது நீ வரக்கூடாதுன்னு சொல்றது. அண்ணன் வந்து என்ன சொல்றாரு, மக்கள் நலன், மக்கள் இது வந்து அரசியல் கணக்கு இல்ல, மக்களுக்கான நலனுக்காண்டி பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. மக்கள் நலன் தான் முன்னுரிமை என்றால் யாரு வேணுமானும் வந்து கலந்து கொள்ளுங்கள், இது வந்து அரசியலுக்கு அப்புறப்பட்ட நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருக்கணும். சரி, ரைட்டு. இதுல அண்ணன் வந்து என்ன சொல்றாரு, பாமகவை வந்து சாதியவாத கட்சி, பாஜகவை மதவாத கட்சி. சரி, ஓகே. பாமக பாமகவினுடைய கொள்கைகள் மிக முக்கியமானது அதனுடைய பொதுச் செயலாளராக ஒரு தலித் அவர்களுக்கு தான் வந்து அது என்னைக்குமே கொடுக்கப்படும். சரிங்களா? அதான் அவர்களுடைய கொள்கை. சரி, அவர்களே வந்து அம்பேத்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய சிலைகளை தந்ததுடைய முக்கிய பங்கு ஐயா டாக்டர் ramadoss அவர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர்கள் நீண்ட காலமாக மது ஒழிப்பு பற்றியும் போதை பற்றியும் இந்த விழிப்புணர்வு நிறைய நீண்ட காலமாக பேசிக்கிட்டு இருக்க ஒரு அமைப்பு தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அவர்களை சாதியவாதிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டார் அண்ணன். அண்ணனே வந்து ஏற்கனவே வந்து தமிழ் குடிதாங்கி பட்டம்னு ramadoss அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரி சரி, இப்படி சொல்ற அண்ணன் வந்து திமுக நீங்களெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கேட்ட கருணாநிதியுடன் கூட்டணி வைத்திருப்பது மிகவும் முரணாக இருக்கு. நாங்களெல்லாம் நாங்கள் என்ன மூன்றாம் தர மக்களா அப்படின்னு கேட்ட டிஆர் பாலு தயாநிதி மாறன் இருக்காரு. அப்புறம் வந்து இசைஞானியை பத்தி தவறா பேசின இளங்கோ அதே காங்கிரஸ் கட்சியில இருக்காரு. இன்னும் நிறைய நீங்களா ஒரு என்னமா நீ எசிதானமா அப்படின்னு சொல்லி பொன்முடி அவர்கள் வந்து ஒரு பெண்ணை பார்த்து கேட்கிறாரு. இப்படிலாம் பேசக்கூடிய திமுக சாதிய கட்சியா பாமக சாதிய கட்சியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்புறம் மதவாதம் பத்தி பாஜக மதவாத கட்சி அப்படின்னு சொல்றாங்க. சரிண்ணே, இந்த 90% எங்கள் கட்சி இந்துக்கள் தான் சொன்ன திமுக மதவாத கட்சியா சமத்துவ கட்சியா? இப்போ முருகன் மாநாடு நடத்திருக்காங்க, அடுத்து அம்மன் மாநாடு நடத்த போறாங்க, இன்னும் நிறைய மாநாடுகள் நடக்க போகுது. அப்போ இதுல யாரு மதவாத கட்சி அப்படின்னு என்ற ஒரு கேள்வி இருக்கு. சரி, ஏதோ ஒரு அரசியல் கணக்குல சொல்லிட்டாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இதை குறிப்பா அதை நடத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்கள். பெண்கள் தான் வந்து இந்தந்த உடைகள் அணிந்து வரணும் இப்படிலாம் சொல்லியிருக்காரு. இதே வந்து வேற கட்சிக்காரன் சொல்லி தான் வச்சுக்கோங்களேன், இங்க இருக்க குதிச்சிருப்பாங்க, பெண்கள் இந்த உடை தான் அணிய வேண்டும் சொல்வதற்கு இவர் யார், நாங்கள் எங்கள் உடை என்பது எங்கள் உரிமை அப்படின்னு குமிங்கிருப்பாங்க. ஆனால் thirumavalavan கண்டு இங்க இருக்க நாய்கள்லாம் குலைக்காம இருக்குது. சரி, போயிட்டு போகுது. இதே செங்கொடி அவர்கள் வந்து திமுக விசிகல இருந்தாங்க. அவர்கள் எதுக்காண்டி வெளியே போனாங்க பார்த்தீங்கன்னா இங்க பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. ஏன்னா 5 எம்எல்ஏ இருக்காங்க. அப்ப தேர்தலில் வந்து ஒரு எம்எல்ஏக்கு கூட ஒரு பெண் வேட்பாளர் கொடுக்கல. 2 எம்பி இருக்காங்க, அதுல கூட நிப்பாட்டின வேட்பாளர்ல ஒரு பெண்ணை கூட நிப்பாட்டல. அப்போ அங்க பெண்களுக்கு இல்லை. ஆனா போராட்டத்துக்கு மட்டும் பெண்களை பயன்படுத்திக் கொள்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா திமுகவை விட்டு அண்ணன் வெளியில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. வெளியே வந்தார் என்றால் இன்று seeman அவர்களுக்கு எப்படி பழி சொல்லுகளும் இழி சொல்லுகளும் அவரை எப்படி அரசியலிருந்து புறக்கணிக்கலாம் என்று இந்த ஆடியோ லீக்கு அக்கா விஜயலட்சுமி அப்படிலாம் வராங்களே, அதே மாதிரி அண்ணனுக்கு கவிதா வருவாங்க, பல்வேறு ஆடியோ குரல் வரும், அதனால மாட்டிக்கிட்டுருவாரு. சரிங்களா? அதனால வந்து அண்ணன் வெளியில வர மாட்டேன். ஏன்னா seeman அவர்கள் எழுப்பின கேள்வி மிக முக்கியமான கேள்வியா இருக்கு. மதவாத கட்சி பாஜக வேணாம்னு சொல்றாரு, ஓகே. அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காத திமுகவுடன் என்ன கூட்டணி அப்படின்ற ஒரு கேள்வி மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா இது ரெண்டும் பேசக்கூடிய இடஒதுக்கீடு பற்றியும் மது ஒழிப்பு பேசக்கூடிய திருமா அவர்கள் அதை ரெண்டையும் செயல்படுத்தாத ஏன்னா சாராய ஆலைகளை நடத்துறது பூரா யாரு திமுகவுடைய பேர்லான்னு இருக்கு. ரெண்டு தானே அதிமுகவுக்கு இருக்கு, மிடாஸ் இருக்கு. ஏன்னா போன தடவை வந்து அதிமுக வந்தாலும் அவங்க இதை மதுவிலக்கை கொண்டு வராங்கன்னு தெரியல. அவங்களாச்சும் கொஞ்சம் படிப்படியா மது கடைகளை குறைச்சாங்க. இவங்க மதுக்கடைகளை குறைக்கல, புது வகையான பீர் வகைகளையும் புது வகையான சரக்கு வகைகளையும் இப்போ டெட்ரா சரக்கை வேற இப்போ தீபாவளிக்கு அப்புறம் கொண்டாட போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் திருமாவளவனுடைய கருத்துக்கள் எப்படி இருந்து வீரியம் பெறுது அப்படின்றத பொறுத்து இருந்து நான் பார்க்கணும். அப்புறம் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்டா செந்தில் அவர்கள், தமிழ் கேள்வி செந்தில் அவர்கள் வேற ஒரு நேரம் ஆசான்ட்டே போயிட்டார். என்னது சட்டமேதை ஆசான்ட்டே போயிட்டார். சட்டமேதை ஆசானே வந்து இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி ஒரு குருட்டை அவர் விட்டுருக்காரு திமுக. இப்ப அண்டாவேல் சொல்ற மாதிரி இது மதுவிலக்கு சாத்தியம் இல்லை, அப்படி பீகார்ல எல்லாம் மதுவிலக்கு சாத்தியப்படுத்திருக்காங்க. சரிங்களா? அங்க மக்களுக்கான தலைவர்கள், மக்களையும் மண்ணையும் பற்றி நேசிக்கக்கூடிய தலைவர்கள்னா அங்க எல்லாமே சாத்தியம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். வரக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை கவனிங்க. இந்த மண்ணிற்கு நடக்கக்கூடிய அனைத்து அவலங்களுக்கும் காரணம் அரசியல் அறியாமல் இருக்கக்கூடிய நாம் தான் அப்படி இதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.